திருப்பத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு நினைவஞ்சலி செலுத்திய அமைச்சர் பெரியகருப்பன் சுமார் ஒரு கிலோமீட்டர் பேரணியாக கட்சி நிர்வாகிகளுடன் நடந்து வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இலவச வேட்டி சேலை வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவராமனின் திருவுருவப் படத்திற்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு திமுக சார்பில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ராம சிவராமன். சிவராமன் ஜூலை எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று தனது நாற்பத்தி ஆறு வயதில் உடல்நலக்குறைவால் இறந்தார். திருப்பத்தூர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவராமனின் பதினெட்டாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அவரது நினைவு தினத்தை முன்னிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சரும் திருப்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான பெரியகருப்பன் திருப்பத்தூர் அண்ணா சிலையிலிருந்து பேரணியாக சிவராமனின் இல்லத்திற்கு நடந்து வந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவரைத் தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், நகர செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் திமுக, விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் சிவராமனின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு இலவசமாக வேட்டி சேலைகளை அமைச்சர் பெரியகருப்பன், சிவராமனின் மகன் வெங்கட்ராமன் உள்ளிட்டோர் இணைந்து வழங்கினர்.
என்னண்ணே?
அது என்ன அப்படி?
அமர ராம சிவராமனின் புகழ். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் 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 அமர ராம சிவராமனின் புகழ்.
கொஞ்சம் அப்படி தள்ளி.
புகழ். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமர ராம சிவராமனின் புகழ்.
ரைட்டு ரைட்டு எடுத்தாச்சுன்னா சொல்லுங்கள் சார். எடுத்தாச்சா? மாப்பிள்ளையை பார்த்தா நானும் ஆ சொன்ன மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த போது பாலாஜி சார்.
இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம் இங்க வாங்க, தள்ளி வாங்க.